அடுத்த கேள்வியாக, கன்னத்தில் அறைந்து விளையாடுவது குறித்து மார்க்க விளக்கம் தரவும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு விளையாட்டு ரீதியான ஒரு வீடியோ. அது என்ன விளையாட்டு என்று கேட்டால், அமெரிக்கா போன்ற அந்த நாடுகள்ல பவர் ஸ்லாப் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு, அதாவது பாக்ஸிங்கினுடைய பரிணாம வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டாக இந்த பவர் ஸ்லாப் அப்படிங்கிற விளையாட்டு கன்னத்தில் அறைந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டாக இருக்கிறது. அந்த விளையாட்டு எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு இரண்டு விளையாடக்கூடிய வீரர்கள் எதிரெதிரே நின்று கொள்வார்கள். அவர்கள் தன்னுடைய கைகளில் எந்த விதமான கவசங்களையும் அணிந்து கொள்ளாமல் தன்னுடைய முகத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய வாய்களில் பற்கள் உடையாமல் இருப்பதற்காக வேண்டி சில சாதனங்களை பயன்படுத்தி கொண்டு இரண்டு நபர்களுமே எதிரெதிரே நின்று கொண்டு ஒருவர் மற்றொருவரை கன்னத்தில் ஓங்கி வேகமாக அறைவார். அதே போன்று பதிலுக்கு சிறிது நேரம் கழித்து எதிரே உள்ள நபர் மீண்டும் இந்த நபரை அறைவார். சுற்றி ஒரு நான்கு ஐந்து நபர்கள் நின்று கொள்வார்கள். ஏன் என்று கேட்டால், இந்த விளையாட்டினுடைய முறை என்னவென்றால், இரண்டு வீரர்களும் மாற்றி மாற்றி அறைந்து கொள்வார்கள். யாருக்கு முதலில் மயக்கம் ஏற்படுகிறதோ அவர் தோல்வி அடைந்தவராகவும், யார் இறுதி வரைக்கும் மயக்கம் அடையாமல் தெளிவாக இருக்கிறாரோ அவர் வெற்றி அடைந்தவராகவும் கருதப்படக்கூடிய ஒரு விளையாட்டாக தான் இந்த பவர் ஸ்லாப் என்று சொல்லக்கூடிய இந்த விளையாட்டு இருக்கிறது. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவிற்கு மற்ற மார்க்கங்களை விட தனித்து விளங்கக்கூடிய மார்க்கம் என்பதற்கு, மனிதனுக்கேற்ற மார்க்கம் என்பதற்கு ஒரு சிறந்த ஆதாரம் என்னவென்றால், விளையாட்டை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அது எப்படிப்பட்ட விளையாட்டு என்று சொன்னால், சிந்தனையை ஊக்குவிக்கக்கூடியதாக, உடலுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். சூதாட்டத்தின் மூலமாக பிற மக்களுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுகிறதோ அந்த பாதிப்புகள் இல்லாமல் உடல் ரீதியாக, உயிர் ரீதியாக, உடமை ரீதியாக எந்த பாதிப்பும் இல்லாத விளையாட்டுகளை இஸ்லாம் ஊக்குவிக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அபுதாவுது என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்துல ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலாவது செய்தியாக, கதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். வலஹும் யௌமானி யல்அபூன ஃபீஹிமா, அந்த மதீனாவாசிகள்கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது. ஒரு இரண்டு நாட்களை தேர்வு செய்து அந்த இரண்டு நாட்களை விளையாடுவதற்காக வேண்டியே பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பார்க்கறாங்க. பார்த்த பொழுது, மா ஹாதானில் யௌமானி, இந்த இரண்டு தினங்கள் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், குன்னா நல்ல ஆபு ஃபீஹிமா ஃபில் ஜாஹிலியா, அறியாமை காலத்துல, ஜாஹிலியாவுடைய காலத்துல இந்த இரண்டு நாட்களில் நாங்கள் விளையாடுவோம் அப்படின்னு சொன்ன உடனேயுமே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னல்லாஹ கது அபுதலக்கும் பிஹிமா ஹைரம் மின்ஹுமா, இந்த இரண்டு நாட்களுக்கு பகரமாக வேறொரு இரண்டு நாட்களை அல்லாஹ் உங்களுக்கு தேர்வு செய்து கொடுத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு, யௌமல் அல்ஹா வ யௌமல் ஃபித்ர், அதுதான் ஹஜ்ஜு பெருநாளும் நோன்பு பெருநாளும் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க நமக்கு சொல்றாங்க. அப்ப முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இரண்டு நாட்களை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் விளையாடுவதற்குரிய ஒரு தினமாக அறிவிக்கின்றார்கள் என்றால் அப்ப எந்த அளவிற்கு இஸ்லாம் விளையாட்டை குறித்து ஊக்குவிக்கிறது என்று பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த கருத்தை நாம் ஆழமாக விளங்கிக் கொள்ள வேண்டுமையானால் இன்னொரு செய்தியை பாருங்க. அல்லாஹுடைய தூதர் அவங்க எந்த அளவுக்கு ஊக்குவிக்கிறாங்கன்னா, ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் அவங்க ஒரு கூட்டத்தாரை கடந்து செல்றாங்க. அவங்க புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். அந்த கூட்டம் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவங்க கடந்து செல்றாங்க. அப்படி கடந்து செல்லும் பொழுது, உருமு பனி இஸ்மாயில், இஸ்மாயில் நபியினுடைய பிள்ளைகளை நீங்கள் அம்பெறியுங்கள், அதாவது அம்பெய்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை பார்த்து சொல்றாங்க, இஸ்மாயில் நபியினுடைய சந்ததிகளே நீங்கள் அம்பெய்து விளையாடுங்கள். ஏனென்றால் இன்ன அபாக்கும், உங்களுடைய தந்தையான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கான ராமியன், அவர்கள் அம்பெய்யக்கூடியவராக இருந்தார்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு, உருமு நீங்கள் அம்பேயுங்கள், வ அனம பைனி ஃபுலான், நான் இந்த கூட்டத்தாரோடு சேர்ந்து கொள்கிறேன். அதாவது அம்பெய்து விளையாடுகிறது என்று சொன்னால் இரண்டு குழுவாக பிரிந்து கொள்வார்கள். அந்த குழு வந்து இந்த குழுவின் மீது அம்பெய்து விளையாடுவார்கள், இந்த குழு அந்த குழுவின் மீது அம்பெய்து விளையாடுவார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க அம்பெய்து விளையாடுங்க, நான் ரெண்டு குழுக்கள்ல ஒரு குழுவோடு நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனேயுமே இவங்க அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு ஆன்மீக தலைவர், அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் தலைவராகவும் இருக்கிறார். இப்படி மிகப்பெரிய ஒரு கண்ணியத்திற்குரிய பிரம்மாண்டமான பதவியில அல்லாஹுடைய தூதர் இருக்கிறதுனால இரண்டு அணிகள் அல்லாஹுடைய தூதர் அவங்க எந்த அணியில சேர்ந்தாங்களோ அது அல்லாத மற்றொரு அணி இருக்கும்ல, அல்லாஹுவின் தூதருக்கு நேர் எதிரான அணி இருக்கும்ல, அந்த அணியினர் என்ன செய்யறாங்கன்னா விளையாட்டை நிப்பாட்டிடுறாங்க. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, மாலக்கும் லா தர்மோன், நீங்கள் அம்பெய்யாமல் ஏன் விளையாட்டை நிப்பாட்டினீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, கைஃப தர்மி வ அந்தமாகும், நீங்கள் எங்களுக்கு எதிரான அந்த அணியில இருக்கும்போது நாங்க எப்படி அம்பெய்ய முடியும்? அல்லாஹுவின் தூதருக்கு எதிராக நாங்க அம்பெய்ய முடியுமா? அல்லது எங்க ஆட்சியாளருக்கு எதிராக நாங்கள் அம்பெய்ய முடியுமா? அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன், அதுதான் எங்களை தடுத்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் விலகிக்கிறேன்னு சொல்லலை, நீங்க விளையாடுங்க நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லாம அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்களையும் விளையாட சொல்லுகிறார்கள், தானும் விளையாட வேண்டும் என்பதற்காக ஒரு அழகான தீர்வை அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. உருமு அன மஅக்கும் குல்லுக்கும், நான் உங்கள் இரு அணியோடு விளையாடி, டபுள் சைடா நான் இருந்துக்கிறேன், உங்கள் இரு அணிகளோடு சேர்ந்து நான் விளையாடி கொள்கிறேன். கொஞ்ச நேரம் இந்த டீமோட விளையாடுறேன், கொஞ்ச நேரம் அந்த டீமோட நான் விளையாண்டுக்கிறேன். அப்ப இரண்டு அணியரோடு சேர்ந்து நான் என்ன செஞ்சுக்கிறேன், விளையாடி கொள்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவங்க தானும் விளையாடுவதற்கு அதிகமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆசைப்பட்டிருக்கிறாங்க, மக்களையும் விளையாடுவதற்கு தூண்டிருக்கிறாங்க. இந்த செய்தியை வந்து சஹீஹுல் புகாரியில இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இலக்கத்துல நம்ம பார்க்கலாம். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் என்பது எப்படிப்பட்ட விளையாட்டுகள், உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு விளையாட்டு, சிந்தனையை சீராக்கக்கூடிய ஒரு விளையாட்டு, இந்த மாதிரியான விளையாட்டுகளுக்கெல்லாம் இஸ்லாம் அனுமதி அளிக்கிறது. ஆனால் அதே நேரத்துல பிறரை பாதிக்கும் விதமாக, பிறருடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் விதமாக, அதே போன்ற சூதாட்டம் போன்ற இந்த மாதிரி விளையாட்டுகளை எல்லாம் இஸ்லாம் முழுமையாக தடை செய்கிறது. அதிலும் குறிப்பாக எப்படிப்பட்ட விளையாட்டை இஸ்லாம் தடை செய்கிறது என்றால், நாம் தக்க காரணத்தோடு ஒருவரை தாக்குவதாக இருந்தாலும் கூட அவருடைய முகத்தில் நாம் தாக்கக்கூடாது. இப்ப இஸ்லாத்திற்காக அல்லாஹுவின் தூதருடைய காலகட்டத்துல போர்க்களத்துக்கு போனாங்க. போர்க்களத்திற்கு போகும் பொழுது எதிரிகளின் முகத்தில் நாம் தாக்கக்கூடாது. அதே போன்று ஒரு இரண்டு நபர்களுக்கு மத்தியில ஒரு பிரச்சனை வந்து விட்டது, ஒரு சர்ச்சை ஏற்பட்டு விட்டது, அந்த இடத்துல தக்க காரணத்தோடு அடிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்றால் அப்பொழுது கூட நாம் என்ன செய்யக்கூடாது, அந்த எதிரியினுடைய முகத்தில் நாம் அடிக்கக்கூடாது. அது அல்லாத பிற இடங்களில் தாக்கிக் கொள்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறது தக்க காரணத்தோடு. அதே முகத்தை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சஹீஹுல் புகாரியில இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது செய்தியை பார்க்கிறோம். இதா காத்தல அஹதுக்கும், உங்களில் ஒருவர் தக்க காரணத்தோடு ஒருவரை தாக்குவதாக இருந்தால் ஃபல் யஜ்தனிபில் வஜ்ஹ, அவர் முகத்தை தவிர்த்து கொள்ளட்டும், முகத்துல அடிக்க வேணாம், முகத்தை தவிர்த்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு வழிகாட்டுறாங்க. இன்னும் ஒரு செய்தியில சஹீஹுல் முஸ்லிம்ல கூடுதலாக எப்படி வருகிறது என்றால், இதா காத்தல அஹதுக்கும் அஹாஹு, உங்களில் ஒருவர் தன்னுடைய சகோதரனை தக்க காரணத்தோடு தாக்குவதாக இருந்தால் ஃபல் யஜ்தனிபில் வஜ்ஹ, முகத்தில் தாக்குவதை தவிர்த்து கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு, ஃப இன்னல்லாஹ, ஏனென்றால் அல்லாஹ் ஹலக்க ஆதம அலா சூரத்திஹி, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய உருவத்தில் அல்லாஹ் படைத்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில நாம விளையாடி கொண்டிருக்கும் பொழுதோ அல்லது தக்க காரணத்தோடு பிறரை நாம் தாக்குவதாக இருந்தாலோ அவருடைய முகத்தை நாம் ஒருபோதும் தாக்கக்கூடாது என்பதை இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. இப்ப கேட்கப்பட்ட கேள்வியில அந்த பவர் ஸ்லாப் இருக்குல்ல, அந்த விளையாட்டு என்பது முழுக்க முழுக்க ஒரு மனிதனுடைய முகத்தில் அடிப்பது மட்டும்தான் விளையாட்டினுடைய சாராம்சம். முகத்தை தவிர வேறு எங்கேயும் அடிக்கக்கூடாது. கன்னத்துல அறைந்து அவருக்கு மயக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த விளையாட்டினுடைய நோக்கமாக இருக்கின்ற காரணத்தினால இந்த நபிமொழிகளின் அடிப்படையில் இந்த விளையாட்டு என்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அறிவியல் ரீதியாக எப்படியெல்லாம் இந்த விளையாட்டிற்கு எதிரான அறிக்கைகள் தாக்கல் செய்யப்படுகிறது என்றால், இந்த விளையாட்டை விளையாடுவதன் மூலமாக ஒருவருடைய கன்னத்தில் நாம் ஓங்கி அறையும் பொழுது லோ லெவல் பிரெயின் டேமேஜ், அதாவது சிந்திக்கக்கூடிய மூளையில அதனுடைய சிந்தனை திறன் என்பது குறைந்து விடும் என்று இன்றைக்கு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரெயின் ட்ரௌமா என்கின்ற ஒரு நோய், அதாவது மூளையில ஒரு பகுதி மட்டும் என்ன ஆயிரும்னா இரத்த கட்டி மாதிரி ஏற்பட்டு அந்த மூளையினுடைய செயல்பாடு முழுமையாக இழக்கப்பட்டு அவர் இறுதியாக உயிரையும் இழப்பதற்குரிய ஒரு நிலை ஏற்படும் இந்த விளையாட்டை விளையாடுகின்ற காரணத்தினால அப்படின்னு என்ன செய்யறாங்க அறிவியல் ரீதியாகவும் சில தகவல்களை நமக்கு சொல்றாங்க. அந்த அடிப்படையில இஸ்லாத்திலும் நபிமொழிகளின் அடிப்படையில் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய அறிவியல் ரீதியாக தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையாக இருந்தாலும் அதுவும் இந்த விளையாட்டின் மூலமாக மனிதர்களுக்கு பாதிப்பை தான் தருகிறது என்கின்ற செய்தி நமக்கு ஒருங்கிணைந்து கிடைக்கின்ற காரணத்தினால இந்த பவர் ஸ்லாப் என்கின்ற விளையாட்டு என்பது இஸ்லாத்தில் முழுமையாக தடுக்கப்பட்ட ஒரு விளையாட்டு என்பதை நாம அறிந்து கொள்ள வேண்டும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.